வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் EOT சீரீஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, சிக்கன் லிவர் நல்லதா மட்டன் லிவர் நல்லதா, எது சாப்பிட்லாம், எவ்வளோ சாப்பிட்லாம், அதை பற்றி விரிவாக பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
அவங்கவுங்க ஞாயிற்றுக்கிழமையானால் கறிக்கடையில் போய் இந்த ஈரல் வேணும் அப்படின்னு வாங்குறது எவ்வளோ பெரிய பாடாக இருக்கும்னு நான்வெஜ் விரும்பிகள் அனைவருக்கும் தெரியுங்க. மட்டனை கிலோ 800 ரூபா 1000 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு மனுஷன் தயாராக இருந்தாலும் ஒரு 2 பீஸ் ஈரல் கேட்டால் கடைக்காரங்க ஏதோ வந்து அரை கிலோ தங்கம் கேட்ட மாதிரி நம்மளை பார்த்து முறைப்பாங்க. எவ்வளோ பேர் வந்து வீடியோ பார்க்குறவங்க அனுபவப்பட்டிருப்பீங்க. கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஈரல் வந்து அவ்வளோ ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம், சரிங்களா? அதுவும் நான்வெஜ் விரும்பிகள் நான்வெஜ் கடையில் போய் வாங்குறது நிறையா நியூட்ரிஷியஸான நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவாக வந்து பார்க்கப்படுது அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு. ஸோ அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, chicken liver versus mutton liver என்ன கம்பேரிசன் பார்ப்போம். ஈரல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக சிக்கன் மட்டன் லிவர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 100 கிராமில் ஒரு 160லேருந்து 170 கலோரிகள் எனர்ஜி கொடுக்குதுங்க. புரதங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு 20-25 கிராம் கிட்ட புரதங்கள் கிடைக்குது, சரிங்களா? கொழுப்புகள் ஒரு 5 கிராம் இருக்குது. கொஞ்சம் டைரக்ட் கொலஸ்ட்ரால் கண்டென்ட் அது வந்து அதிகம். அதாவது ஏன்னா கொலஸ்ட்ராலை மெயினாக உற்பத்தி பண்ணுறது ஈரல் தான், அப்புறம் அங்கே தானே இருக்கும், சரிங்களா? 100 கிராமில் ஒரு 400லேருந்து 500 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. அதாவது ஒரு 2 முட்டைக்கு இருக்க கொலஸ்ட்ரால்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அந்த அளவுக்கு ஈரலில் கொலஸ்ட்ரால் இருக்குது. பட் அது பெரிய பிரச்சனை கிடையாது. முக்கியமான சத்துக்கள் ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ அப்புறம் வைட்டமின் B12, இது ரெண்டு தான் முக்கியமாக வந்து இருக்குது. வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் லிவரில் 100 கிராமில் கிட்டத்தட்ட 6000 யூனிட் வைட்டமின் ஏ இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு தேவைக்கு போதுமானது. ஒரு நாளைக்கு நமக்கு 5000 யூனிட் கிட்ட தேவை, சரிங்களா? 6000 யூனிட் இருக்குது. இது சிக்கன் லிவரில் மட்டன் லிவரை விட அதிகமாக இருக்குது. ஸோ 100 கிராம் சிக்கன் ஈரலில் உங்களுக்கு 16,000 யூனிட் வைட்டமின் ஏ இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் ஏ விட ஆல்மோஸ்ட் 3 மடங்கு அதிகமாக இருக்குது. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா நிறைய பேர் சிக்கன் லிவரில் வந்து உங்களுக்கு சத்துக்கள் கம்மியாக இருக்குது, மட்டன் லிவர் தான் ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னு பொதுவாக நினைக்கிறது உண்டு. ஆனால் சிக்கன் லிவரில் இதை விட சத்துக்கள் வந்து ஆக்சுவலாக அதிகமாக இருக்குது. எது முக்கியமாக வைட்டமின் ஏ. ஆனால் இதே விட்டமின் B12 அது வந்து மாறுபடும். சிக்கன் லிவரில் ஆல்மோஸ்ட் 100 கிராமில் 16 மைக்ரோகிராம் இருக்குது. இது ஒரு நாளைக்கு தேவையை விட ஆல்மோஸ்ட் 5லேருந்து 6 மடங்கு அதிகம். இதே மட்டன் ஈரல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 கிராமில் கிட்டத்தட்ட 85 மைக்ரோகிராம் விட்டமின் B12 இருக்குது. இது வந்து சிக்கன் லிவரை விட உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 5 மடங்கு அதிகம். ஒரு நாளைக்கு தேவையை விட ஆல்மோஸ்ட் 30 மடங்கு அதிகமாக விட்டமின் B12 இருக்குது. விட்டமின் B12 நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். விட்டமின் B12 வந்து உங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் அதனால் நிறைய நியூரோபத்தின்னு சொல்லக்கூடிய நரம்பு சார்ந்த நோய்கள், அப்புறம் தீவிர இரத்த சோகை, பெர்னீஷியஸ் அனீமியா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் விட்டமின் B12 சைவர்களுக்கு பெரிதாக கிடைக்காது. நிறைய பேர் சைவர்கள் B12 சத்து குறைபாடுனால அவதிப்படுவாங்க. அப்புறம் இந்த குழம்பு மட்டும் சாப்பிட்ற நான் வெஜிடேரியன் அப்படி ஒரு கும்பல் இருக்காங்க. எகட்டேரியன் நான் வெஜிடேரியன் மாதிரி குழம்புட்டேரியன் ஒரு கும்பல் இருக்காங்க.
இந்த குழம்புட்டேரியன் மக்களுக்கும் உங்களுக்கு விட்டமின் B12 வந்து உங்களுக்கு நிறைய தட்டுப்பாடு, நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறத பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கு ஈரல் வந்து மிகவும் அருமையான ஒரு சோர்ஸு. இதில் இந்த விட்டமின் ஏ, விட்டமின் B12 இந்த இத்தனை மடங்குன்னெலாம் சொன்னேன். இதில் ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. விட்டமின் ஏ அப்படிங்கிறது ஃபேட் சாலிபிள் வைட்டமின், கொழுப்பில் கரையக்கூடியது. விட்டமின் B12ங்கிறது தண்ணீரில் கரையக்கூடிய வைட்டமின். சரிங்களா? ரெண்டுக்கும் என்னங்க டிஃப்ரென்ஸு? ஸோ B12ங்கிறது தண்ணீரில் கரையக்கூடிய வைட்டமின் அப்படிங்கிறனால நீங்கள் எவ்வளவு தான் விட்டமின் B12 எடுத்தாலும் மிச்சம் இருக்கிறது யூரினில் வெளியே வந்துடும். ரொம்ப சிம்பிள். ஸோ அதனால் டாக்ஸிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அதிக அளவிலான இந்த சத்துக்கள் உள்ளே போய் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் விட்டமின் ஏ கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின். ஸோ அதிகப்படியான விட்டமின் ஏ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொழுப்பு மெயினாக எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் ஆகிருக்கோ அங்கே போய் அது ஸ்டோர் ஆகிடும். முக்கியமாக நம்ம பிரெயின், நம்ம மூளையே வந்து ஒரு கொழுப்பு பிண்டம் தான். ஸோ அங்கே அதிக அளவிலான விட்டமின் ஏ போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா சில மாற்றங்களால் ஹைப்பர் விட்டமினோசிஸ் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய மூளை பாதிப்பெல்லாம் உண்டாக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது லிவரில் அதிக அளவு அக்யூமுலேட் ஆகி லிவர் பாதிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் ஈரல் வந்து பார்த்திங்கன்னா அந்த B12க்காக பிரச்சனை இல்லை, தாராளமாக எடுத்துக்கலாம். இன்ஃபேக்ட்டு ஒரு வாரம் ஒருக்க நம்ம ஈரல் வந்து 100 கிராம் எல்லா பெரியவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அது மட்டன் லிவர் ஆகட்டும், சிக்கன் லிவர் ஆகட்டும். சரிங்களா? குழந்தைகளுக்கு உங்களுக்கு தாராளமாக 50 கிராம் வாரம் ஒரு முறை மட்டன் அல்லது சிக்கன் ஈரல் கொடுக்கலாம், தவறு கிடையாது. சரிங்களா? ஆல்ரெடி நிறைய சத்து குறைபாடெல்லாம் இருக்குன்னா ஒரு 50 கிராம் ஒரு 2 முறை வரைக்கும் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை குழந்தைங்களுக்கு. ப்ரெக்னென்ட் உமன், இங்கே தான் ஒரு முக்கியமான பாயிண்ட். கர்ப்பிணி பெண்களுக்கு விட்டமின் B12 பிரச்சனை இல்லை, பட் விட்டமின் ஏ அதிக அளவில் எடுக்கும்போது இது வந்து ரெட்டினால் அப்படிங்கிற ஃபார்மில் தான் இந்த விட்டமின் ஏ இருக்கும். இது வந்து முதல் 3 மாதங்களில் ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர்னு சொல்லுவோம். அப்போ வந்து இந்த ரெட்டினால் அதிக அளவு எடுத்தால் அது ரத்தத்தில் உறிஞ்சால் அது சில சமயம் உங்களுக்கு உள்ளே வளர்கிற கருவில் சில பாதிப்புகள், பிறவி குறைபாடுகளை ஏற்படுத்தலாம். சரிங்களா? டாக்ஸிசிட்டி ஏற்படுத்தலாம். அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து ஈரல் வந்து ஃபஸ்ட்டு 3 மாதங்களில் ஒரு வாரம் ஒருக்க அல்லது 2 வாட்டி 50 கிராமுக்கு மேலே வேண்டாம், அதிக அளவில் எடுக்க வேணாம். ஆனால் அந்த முதல் 3 மாதங்களை தாண்டிடுச்சுன்னா நிறைய பேருக்கு இந்த ரத்த சத்து குறைபாடு அதெல்லாம் இருக்கும், அதுக்காக ஈரல்லாம் எடுக்க சொல்லுவோம். அவங்க ஒரு 100 கிராம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் நீங்கள் ஈரல் வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு மட்டன் ஈரல் ஒரு 50 கிராம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்குங்க. சிக்கன் ஈரல் வந்து அதை விட இன்னும் கம்மியாக ஒரு சும்மா 2 பீஸ் அந்த மாதிரி மட்டும் சாப்பிட்டுக்கிட்டால் போதுமானது.
அதுக்கப்புறம் ஒரு மாதம் தாண்டின பிறகு வேணால் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த பாயிண்ட்டை முக்கியமாக கவனிக்கணும். ஸோ ஈரல் வந்து ரொம்ப நல்ல உணவு, விட்டமின் B12 சத்துக்கு சூப்பரான உணவு. B12 எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை. நான் சொன்னேன் மட்டன் லிவரில் 30 மடங்கு அதிகம், அது பிரச்சனையே இல்லை, அது யூரினில் வந்துடும், நமக்கு சத்துக்கள் தான் கொடுக்கும். ஸோ ஈரல் பற்றி வெர்டிக்ட் என்ன? மட்டன் லிவர், சிக்கன் லிவர் ரெண்டுமே எடுத்துக்கலாம். இன்ஃபேக்ட் B12க்கு சிக்கன் லிவரை விட மட்டன் லிவர் சிறந்தது. விட்டமின் ஏ சத்துக்கு மட்டன் லிவரை விட சிக்கன் லிவரில் ஜாஸ்தி இருக்குது. அதனால் சிக்கன் லிவரில் ஏதோ சத்து கம்மியோன்னு நினச்சி ஃபுல் கட்டு கட்டிடாதீங்க, சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எவ்வளவு எடுக்கலாம்? தாராளமாக வாரம் மற்ற மக்கள் 100லேருந்து அதிகபட்சம் 200 கிராம் வரைக்கும் சேஃபாக எடுக்கலாம். குழந்தைகள் வாரம் 50லேருந்து 100 கிராம் அவங்களோட சத்து குறைபாடு ஸ்டேட்டஸ் வச்சு எடுக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் வாரம் 50 கிராம் எடுத்தால் போதுமானது. அதுவும் விட்டமின் ஏ சிக்கன் லிவரில் ரொம்ப கொஞ்சம் அதிகம் இருக்கிறதுனால சிக்கன் லிவரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு எடுத்தால் மட்டன் லிவராக எடுத்துக்கங்க. அதுவும் மொதல் 3 மாதங்களில். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கூடுதலாக எடுத்தாலும் நார்மல் அடல்ட் மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி சிக்கன் லிவரில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா? நிறைய பேர் சிக்கன் லிவரில் ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கும், சிக்கன் வந்து இந்த பிராய்லர் கோழிகள்லாம் பண்ணையில் வளர்த்துறதுனால அது மாதிரி சிலர் பயப்படுறாங்க. அது வந்து பொதுவாக மக்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவில் ஆன்டிபயோட்டிக் ரெசிடியூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கழிவுகள் பெருசாக ஈரலில் இருக்கிறதில்ல. நிறைய ஆராய்ச்சிகளில் பர்மிசிபிள் லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. ரேராக 1-2 தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு நிறையா ஆராய்ச்சிகளில் சொல்லப்படுது, சரிங்களா? பட் இதெல்லாம் வெளிநாடுகளில் பண்ண ஆராய்ச்சிகள், நம்ம ஊரில் நான் பெருசாக அதை பற்றி டேட்டா கிடையாது. பட் ஆன்டிபயோட்டிக் ரெசிடியூஸ் இருந்தால் அந்த ஆன்டிபயோட்டிக் நம்ம உள்ளே போவோம், அதுவும் வந்து நம்மளை பாதிக்க போகிறதில்ல. ஸோ நம்ம பொதுவாக சிக்கனில் வந்து ஆன்டிபயோட்டிக் யூசேஜ் குறைக்கணும். ஏன்னா பொதுவாக ஊருக்குள்ளே ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் உள்ள கிருமிகள் பரவக்கூடாதுங்கிறதுக்காக அதை சொல்கிறோம். அதை சாப்பிட்றதுனால ஒன்றும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த விட்டமின் ஏ அப்படிங்கிறதுக்காக தான் மட்டன் லிவர் சிக்கன் லிவரில் சில வித்தியாசங்கள் இருக்குது. அது எவ்வளோ சாப்பிட்லாங்கிறத பார்த்துக்கணும். மற்றபடி சிக்கன் லிவரில் சத்து கம்மின்லாம் நினைக்க வேண்டாம், அதுலேயும் எல்லா சத்துக்களும் தாராளமாகவே இருக்குது. இப்போ லிவரு எவ்வளோ சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், அடுத்த வாட்டி மட்டன் கடையில் போய் லிவர் வந்து கேட்டு கடைக்காரங்கிட்ட கெஞ்சும் போது இந்த தகவல்களையும் கொஞ்சம் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும்.